மக்களே நான் மலேசியால இருக்கேன் சரிங்களா நான் மலேசியால பிறந்து வந்த பிள்ளை ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல ரொம்ப சாணித்தனமா நடந்துகிட்டு இருக்கிற ஒரு அங்கலை பத்திதான் நான் பேச வந்து இருக்கேன் அங்கல் திவாகர் அன்பார்ச்சுனேட்லி என்னால இன்ஸ்டாகிராம்ல உங்களுடைய அந்த ஆட் ஐடிய தேட முடியல சரியா எப்படிதான் தமிழ்நாட்டுல உள்ள ஆளுங்க உங்களை இன்னும் விட்டு வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியல

ஒா நான் தப்பி தவடி மெலிசால பிறந்துட்டா இல்லன்னு யோ ஐயா நீ என்ன ஆயிடுவேன்னு தெரியல என் கையில சாணி தட்ட நீ மலேசியாக்கு வந்துடுக்கல்ல மெலேஷாக்கு வந்த சோதனை பத்தியா காடி துப்புடாருங்க உன்ன பார்த்து தெரியுமா மெலேஷால எனக்கு ஃபேன்ஸ் எடுக்காங்கன்னு ஏதோ ஒரு வீடியோல சொன்னதா என் கூட்டாளி என்கிட்ட கிட்ட ஏ

எப்படியா மனசா சில்லம்மன் இப்படி பேசுற சாணி பயன மக்கள் கொடுத்த அங்கீகாரம் கிடையாது அது மக்கள்